பிரைஸ் லார்ட். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. இடறல் இல்லாமல் வாழ்கிறதுக்கு ஆசைப்படுறீங்களா? அதாவது ஆண்டவரோட உள்ள உறவில் நான் கரெக்டாக இருக்கணும். ஒரு நாள் நான் ஆண்டவர்கிட்ட ரொம்ப நெருங்குற மாதிரி இருக்குது, அதே அடுத்த நாள் பார்த்தா வாழ்க்கையில் சில இடறல்கள் வருகிற மாதிரி இருக்குது, ஜெப வாழ்க்கையில் சில இடறல்கள் வருகிற மாதிரி இருக்குது, பரிசுத்த வாழ்க்கையில் சில இடறல்கள் வருகிற மாதிரி இருக்குது அப்படின்னா இந்த வசனத்தை இனிமேல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் கண்டுகொள்வீங்க. கொலோசெயர் 3:16 இப்படி சொல்லுது, கிறிஸ்துவனுடைய வசனம் உங்களுக்குள் சகல ஞானத்தோடும் பரிபூரணமாய் வாசமாய் இருக்க கடவுது அப்படின்னு சொல்லிட்டு. வசனத்தை படிக்கிறோம், மனப்பாடம் பண்ணுறோம், அறிக்கையிடுறோம். இதை விட அது நமக்குள்ளாய் வாசமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. வாசமாக இருக்கிறது அப்படின்னா என்ன? எப்படி வாசமாக இருக்கிறதை, வசனம் நமக்குள் வாசமாக இருக்கிறதை எப்படி கண்டுபிடிக்க முடியும் அப்படின்னா ஒரு உதாரணம் சொல்கிறேன். நாம் இருக்கிற வீடு இருக்கு இல்லையா, அந்த வீட்டில் எந்த ரூம் எங்கே இருக்குது, கிச்சன் எங்கே இருக்குது, அதனுடைய வாசல் எங்கே இருக்கிறது, லைட் போட வேண்டிய சுவிட்ச் போர்டு எங்கே இருக்குது இப்படிங்கிறது நமக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். நம்ம அந்த வீட்டில் இருக்கிறோம், வீட்டில் இருக்கிற எல்லா காரியத்தையும் கரெக்டாக புரிஞ்சு வச்சுருப்போம். இப்போது திடீர்னு நைட் டைமில் கரண்ட்டு போயிட்டுனா கூட நம்மளால் என்ன செய்ய முடியும்னா, நம்முடைய வீட்டில் அந்த சுவரெல்லாம் தொட்டு பார்த்து பார்த்து எங்கே போகணுமோ அங்கே நம்மளால் போய் சேர முடியும். அதுதான் வாசமாக இருக்கிறது. அந்த வீட்டினுடைய காரியங்கள் நம்ம இருதயத்தில் வாசமாக இருக்குது, பதிஞ்சிட்டுது. கண்ணே தெரியலைனால கூட, கரண்ட் இல்லைன்னா கூட, வெளிச்சம் இல்லைன்னா கூட நமக்கு அதை கண்டுபிடிக்கிறதற்கு அந்த ஞானம் நம்முடைய இருதயத்தில் பதிந்திருக்குது. அதுபோல் இடரில்லாமல் வாழ்கிறதுக்கு அது எப்படி அந்த வீட்டில் இருக்கிற திசைகள் நமக்கு அது நம்முடைய இருதயத்தில் வாசமாக இருக்கும்போது எந்த இருட்டுலையுமே இடர் இல்லாமல் அந்த எந்த இடத்துல போகணுமோ போய் சேர்ந்துருவோம் இல்லையா? அதே மாதிரி தான் கர்த்தருடைய வசனம் நமக்குள் வாசமாக இருக்க ஆரம்பிக்கும்போது எந்த இடரலையும் நம்ம சலிக்கிற மாட்டோம். இருளான சூழ்நிலையில் விழுந்து போனோம் அப்படின்னு சொல்ல மாட்டோம். கர்த்தருடைய வசனத்துக்கு மாத்திரம் முக்கியத்துவம் கொடுங்க. அது உங்கள் வாழ்க்கையில் உங்கள் இருதயத்தில் கிரியை செய்ய ஆரம்பிக்கும்போது அது உங்களுக்குள் வாசமாக இருக்கும்போது சகல ஞானத்தோடும் பரிபூரணமாய் பூரணமாய் பரிபூரணமாய் முழுசும், அதாவது எல்லாத்த விட, உலக சிந்தையை விட, கவலையை விட கர்த்தருடைய வசனம் உங்களுக்குள் வாசமாக இருக்கும்போது எங்கேயுமே இடறி போக மாட்டீங்க. உங்களை இடற வைக்கணும் அப்படின்னு நினைக்கிற பிசாசு தான் தோற்று போவானே தவிர நீங்கள் தோற்று போக மாட்டீங்க, இடறி போக மாட்டீங்க. இடரில்லாத ஒரு வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு இந்த வசனத்தை சொல்லி சொல்லி, இந்த வசனம் மாத்திரம் இல்லை, பரிசுத்தத்தை குறித்து எந்தெந்த வார்த்தைகள் இருக்கிறதோ எல்லாத்தையும் சொல்லி அறிக்கையிட்டு செபிக்க ஆரம்பிங்க. அந்த வசனம் உங்களுக்குள் பரிபூரணமான வாசமாக இருக்க ஆரம்பிக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் முயற்சி செய்யாமலே இடரில்லாத ஒரு வாழ்க்கை.